நம்பர் ஒன், எங்களுக்குமே அது ஒரு பாதிப்பு தான். மக்கள் எப்படி வந்து தன்கிட்ட இருக்கிற பணத்துக்கு வந்து கம்மியானதை வாங்குங்கன்னு நான் ஈஸியாக சொல்லிடுறேன், அதே மாதிரி தான் நானும். இன்றைக்கி இப்போ புது வருஷம் வருது, பொங்கல் வருது. இப்போ கலெக்ஷன் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா, முதல்லலாம் மக்கள்கிட்ட பொறுமை இருந்துச்சு. ஒன்று வேணும்னா வருவாங்க, பார்ப்பாங்க, டிசைன் இல்லைன்னா ஆர்டர் கொடுத்து வாங்கிட்டு போவாங்க. பத்து நாள் வெயிட் பண்ணுவாங்க, செய்து தருவோம். இன்றைக்கி அப்படி இல்லை, வரணும், டிசைன்ஸ் கலெக்ஷன்ஸ் பார்க்கணும். இல்லையா அவங்களுக்கு முதல்ல டைம் இருந்தால் வெயிட் பண்ணுவாங்க. இல்லைன்னா இல்லைங்க நானே வந்து, ஏன்னா லெவன்த் ஹவர் ப்ரோக்ராம் தான் இப்போ நடக்கிற விஷயங்கள் எல்லாமே. கடைசி நேரத்தில் வந்து எடுக்கிறது. டைம் இல்லைன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒன்று வேறு எங்கேயாவது எடுக்கணும், எங்கே அவைலபிள் இருக்கணும் அலையணும், ஆ மொத்தம் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. அப்போது நானுமே நிறைய டிசைன்ஸ் வந்து வைக்கணும். நிறைய டிசைன்ஸ் வைக்கணும்னா இப்போ இருக்கிறத நாளுக்கு நாள் முதலீடு நிறைய தேவைப்படுது. அந்த முதலீடுன்னு பார்த்தீங்கன்னா சுமார் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஒரு கிலோ கோல்டு நான் இன்வெஸ்ட்மெண்ட்டு புதுசாக டிசைன் எடுத்து வைக்கணும் அப்படின்னு சொன்னால் என்கிட்ட பணம் இல்லை. இப்போ எல்லா முதலாளிகளுமே பணத்தை கையில் வச்சுக்கிட்டு இருக்கிறது இல்லை. ஒரு அமௌண்ட் இருக்கும், நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் போட்டிருப்போம். புதுசு இன்னும் வேணும்னா என்ன பண்ணுவோம், பேங்க்கில் லோன் எடுக்கணும், இல்லை வேறு ஒரு ரொட்டேஷனில் ஒரு அமௌண்ட்டை வாங்கணும், வட்டிக்கு வாங்கணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா? அப்போது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வெறும் அறுபது லட்ச ரூபா இருந்தால் போதும், ஒரு கிலோ தங்கத்தை வாங்கி டிஸ்பிளே பண்ணி அந்த சீசன் வந்தோன்னே விற்றுட்டு திருப்பி அதை இதை எடுத்து கடன் கொடுக்குறவங்களுக்கு கொடுத்துடலாம். ஆனால் இன்றைக்கி அதே ஒரு கிலோ தங்கம் வாங்கணும்னா ஒரு லட்சத்தி நாற்பதனாயிரம் ரூபா தேவைப்படுது. அறுபது லட்ச ரூபா இருந்தது எங்கே இருக்குது? ஒரு கிலோ நாற்ப ஒரு கோடியே நாற்பது லட்சம் எங்கே இருக்குது? ரெண்டு மடங்குக்கும் மேலே ஆகி போயிடுச்சு தங்கத்தினோட விலை. அப்போ எனக்குமே நான் வாங்கணுன்னாலும் ஜாஸ்தி இன்ட்ரெஸ்ட்க்கு வாங்குறதோ இல்லை வெளியில் ரிஸ்க்கு ஜாஸ்தி, இந்த மாதிரி இருக்குது. சரி, இது ஒரு பக்கம் இருக்கப்போ என்கிட்ட இருக்கிற ஒர்க்கர் ஸ்டாஃப், அதாவது மேனுஃபேக்சரிங் இதில் சொல்கிறேன், அவங்க நார்மல் டைமில் மேனுஃபேக்சரிங் ஒரு முப்பது பேர் நாற்பது பேர் பட்டறையில் இருக்காங்கன்னா, இப்போ இருக்கிற சூழ்நிலை வியாபாரம் கொஞ்சம் மந்தமாயிருக்கு கடந்த ஒரு வருஷமாகவே எல்லாத்துக்குமே. அப்படி இருக்கப்போ அந்த ஒர்க்கர்ஸ் எல்லாருமே பாதி பேர் தான் இப்போ நாங்கள் லே ஆஃப் பண்ணி வச்சுருக்கோம்.